من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: أربع من السعادة. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆஃபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் பேரருள் புனிதமான ஹிஜ்ராவுனுடைய இந்த ஆண்டு நிறைவாகும் காலத்தில் இருக்கிறோம். முஹர்ரம் அடுத்த வாரம் துவங்கும். ஓராண்டு நிறைவு பெறுகிற போது நம்முடைய வாழ்க்கை ஆரோக்கியமானதாக, நற்பாக்கியமுடையதாக விடைபெற்றிருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை நமக்கு இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படி ஆக்கி வைப்பானாக. ஒவ்வொரு காலமும் முடியும் போது அது பாக்கியத்தோடு முடிய வேண்டும். துவங்கும் அடுத்த காலமும் பாக்கியமாகவே துவங்க வேண்டும். எந்த ஒன்றும் நம்முடைய பாக்கியத்திற்கு தடையாக ஆகிவிடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலு காரியங்களை குறித்து ஒரு மனிதன் நற்பாக்கியமான மனிதன் என்பதின் அடையாளம் என்கிறார்கள். நாலு விஷயம் நாம நற்பாக்கியமான மனிதர்கள். நற்பாக்கியம் என்றால் அதற்கு கூலி சொர்க்கம். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொன்னான், மனிதர்களை ரெண்டு வகைப்படுத்தினான் அல்லாஹ். சீதேவிகள் பாக்கியமுடையவர்கள், இன்னொன்று மூதேவிகள் துர்பாக்கியமான மனிதர்கள், ரெண்டாக பிரிப்பான். நற்பாக்கியமான மனிதர்களுக்கான அடையாளங்களை எல்லாம் சொல்லிவிட்டு அவர்களுக்கு என்ன கிடைக்குங்கிறான். அம்மல்லதீன சுஇது ஃபஃபில் ஜன்னா, நற்பாக்கியம் பெற்ற மனிதர்கள் அவர்கள் சொர்க்கவாசிகள் என்றான். அல்லாஹ் நமக்கு அந்த நிலையை இருக்க செய்வானாக. நற்பாக்கியமான மனிதர்கள் சுஇது ஃபஃபில் ஜன்னா, அவர்கள் சொர்க்கவாசிகள். யார் நற்பாக்கியமுடையவர்கள்? தராவீகில தினமும் தொழுகைக்கு பின்னால் ஓதுகிற துஆ, அல்லாஹும்ம ஜஅல்னா மினஸ் சுஅதாயில் மக்பூலீன். யா அல்லாஹ், அங்கீகரிக்கப்பட்ட நற்பாக்கியவான்களில் எங்கள் பெயரையும் எழுதுவாயாக. ஒவ்வொரு நாளும் தராவீகில தொழுகை முடிஞ்ச உடனே இந்த துஆவை தான் ஓதுவாங்க. பெரிய துஆ ஓதுறாங்களே, அல்லாஹும்ம ஜஅல்னா மினஸ் சுஅதாயில் மக்பூலீன், ஒப்புக்கொள்ளப்பட்ட நற்பாக்கியவான்கள். அதற்கென்று அடையாளம் ஹதீஸ்ல நிறைய இருக்கிறது. ஒரு மனிதன் ஒப்புக்கொள்ளப்பட்ட மனிதனாக நற்பாக்கியமுடையவனாக இருக்கிறான் என்பதற்கு நிறைய அடையாளங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். இந்த ஹதீஸில் நாலு விஷயத்தை சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் நாளையும் நான் சொல்வேன். அந்த நாளும் நமக்கு தேவையானதும் கூட. முதல்ல சொன்னாங்க, ஒரு மனிதன் நற்பாக்கியவான் ஆகணுமா, நாலு பாக்கியம் அவன்கிட்ட இருக்கணும். ஒன்று மர்அத்து சாலிஹா, அல்லாஹ்வின் அச்சமுள்ள மார்க்க பக்தி உள்ள ஒரு பெண்மணி உன் மனைவியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்யட்டும். நம்ம மனைவி சாலிஹான பெண்ணாக.
இருக்கார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, ஏன் நான் நற்பாக்கியவான், நான் சொர்க்கவாசி, அதற்கான அடையாளம் எங்க வீட்டில் நல்ல மனைவி இருக்கணும். நீங்க யோசித்தால் உங்களுக்கு புரியும். அவர்கள் சீதேவிகளாக, பாக்கியமானவர்களாக, நற்சான்று பெற்றவர்களாக இல்லை என்றால் நமக்கு நரகம் அங்கே இல்லை, இங்கேயே நரகம், வீடே நரகம். மனைவி நல்லவங்களா இல்லை, ஒழுக்கம் சார்ந்து இல்லை, மார்க்கம் சார்ந்து இல்லை, குடும்பம் நரகத்தினுடைய நெருப்பாக மாறும், நிம்மதி காணாமல் போகும். எனவே நாம துஆ கேட்கணும், நல்ல மனைவி, பாக்கியமுடைய பெண் என் வீட்டுக்கு வர வேண்டும், நம்ம பிள்ளைங்களுக்கும் நற்பாக்கியமுள்ள மனைவி அமையணும். அது அல்லாஹ்ட்ட கேட்க வேண்டிய பெரிய துஆ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்பாக்கியமுள்ள பெண் நான் அல்லாஹ்ட்ட கேட்டேங்கிறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மர்அத்தன் சாலிஹத்தன் முஈனத்தன் அலா அம்ரி தீனி. ரப்பே, நான் கேட்கிறேன் நல்ல மனைவி எனக்கு அமைய வேண்டும். அந்த மனைவி எப்படிப்பட்ட மனைவி? மர்அத்தன் சாலிஹத்தன் முஈனத்தன் அலா அம்ரி தீனி. என் மார்க்கத்திற்கும் என் சேவைக்கும் தோள் கொடுத்து துணை நிற்பாள் அல்லவா, அப்படி ஒரு மனைவி கிடைக்க வேண்டும். நான் மாத்திரம் கேட்கவில்லை, என் சகோதரர் தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போது கூட நமக்கு ஒன்றும் தூரம் இல்லை. வீட்டில் மனைவி அப்படி இப்படிமா இருக்கிறாங்க, ஒழுக்கம் சார்ந்து இல்லை, பக்குவம் இல்லை, வழிபடும் தன்மை இல்லை. துஆ செய்யணும், இவங்களை நல்லவங்களாக்கி வை. அவங்க நல்லவர்களாக இருந்தால் மாத்திரம்தான் குடும்பம் அழகாகும், அடுத்த தலைமுறை சீராகுவார்கள். அவங்கள்ட்ட முதல்ல ஒழுக்கம், அடுத்து கட்டுப்படுதல். ஒரு நல்ல மனைவிக்கு அடையாளம், ஒரு நல்ல பெண்ணுக்கு அடையாளம் ஒழுக்கம், அடுத்து கட்டுப்படுதல், அடுத்து மார்க்க பக்தி இருக்கணும். இது எல்லாம் அமைந்ததுதான் நற்பாக்கியமான பெண் என்பதற்கான சான்று. காபத்துல்லாவுல தவாப் செய்வோம். தவாப் செய்யும் போது துவாக்கள் நிறைய ஓதிட்டே வரணும். ருக்குன யமானி ஹஜ்ருல் அஸ்வத், இது ருக்குன யமானி, இது ஒரு கல் சொர்க்கத்திலிருந்து வந்தது. இது ஹஜ்ருல் அஸ்வத், இதுவும் சொர்க்கத்து கல். இந்த ரெண்டு கல்லுக்கு இடையே ஹாஜிகள் ஓதணும், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார். இங்க ஓதணும். ஏன் நபி அவங்க ஓதுனாங்க, சஹாபிகள் ஓதுனாங்க. இந்த ருக்குன யமானிக்கும் ஹஜ்ருல் அஸ்வத்துக்கும் இடையே அந்த துஆ. இப்ப இப்னு அப்பாஸ் சொல்வாங்க, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா, உலகத்தில் நற்பாக்கியத்தை கொடு, வஃபில் ஆஹிரத்தி ஹசனா, மறுமையிலும் நற்பாக்கியத்தை கொடு. உலகத்தில் நற்பாக்கியம்னா என்ன? உலகத்தில் நற்பாக்கியத்தை கொடுன்னு அந்த துஆ நம்ம எல்லா தொழுகையிலையும் ஓதுறோம், எல்லா துஆவிலையும் ஓதுவோம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா. அப்துல்லா இப்னு அப்பாஸ் திருக்குர்ஆனுக்கு விளக்கம் சொல்வதில் ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், தலைமை அவங்க தான். அவங்க சொன்னாங்க, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா என்றால் உலகத்தில் நற்பாக்கியத்தை கொடு, நல்ல மனைவியை கொடு என்று பொருள். எங்கே கேட்கிறார்கள் பெருமானார்? காபாவிலே, தவாஃபிலே, அதிலும் புனிதமான ருக்னே யமானி ஹஜ்ருல் அஸ்வத்துக்கு இடையே ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா, நற்பாக்கியம் உள்ள மனைவியை எனக்கு கொடு. ஏன்? அவங்க நற்பாக்கியவானாக இருந்தால் நான் சீராகுவேன், என் காரியம் இலகுவாகும், என் வணக்கம் லேசாகும், என் மார்க்க விதிகளை நான் பின்பற்ற முடியும். வீடே போராட்டமாக இருந்தால் எப்படி தொழுகையிலே நிம்மதி வரும்? வீடே பிரச்சனையாக இருந்தால் எப்படி நான் அடுத்த காலத்தை அழகாக்க முடியும்? வீட்டிலேயே சிக்கலும் மனைவியின் போராட்டமும் இருந்தால் எப்படி நான் ஒரு நல்ல இலக்கை நோக்கி போக முடியும்? எல்லாமே ஜீரோ. அல்லாஹ்வை அடைவதும் நெருக்கம் பெறுவதும் வணக்கத்தில் ஈடுபடுவதும் நல்ல இலக்கை நோக்கி நடப்பதும் ஒண்ணும் முடியாது. ஒரே இந்த டார்ச்சர் தான் இருந்துகிட்டே இருக்கும். மைண்டு அதிலேயே தான் இருக்கும். நிறைய பேரை பார்க்கிறோம், வீடு நிம்மதி இல்லாம போயிருக்கிறது. எனவே நான் இங்கே இளைஞர்களுக்கும் அடுத்த தலைமுறைகளுக்கும் இருப்பவர்களுக்கும் சொல்வேன், நான் நல்ல மனிதன், சொர்க்கவாசி ஸ்ரீதேவி என்பதற்கு முதல் அடையாளம் நல்ல மனைவி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நமது வீட்டு பெண்களை நல்லவர்களாக ஆக்கி வைப்பானாக. கட்டுப்படும் தன்மையும் பயபக்தி உடைய பெண்ணும், இன்னொரு பக்கம் ஒழுக்கம் நிறைந்த பெண்ணாக அல்லாஹ் அமைத்து தருவானாக. இரண்டாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் மஸ்கனுல் வாசி, விசாலமான வீடு இருக்க வேண்டும் என்றார்கள். வீடு விசாலமாக இருக்க வேண்டும். நற்பாக்கியத்திற்காக சொல்லப்படுகிற அடையாளம் ஏதோ நீ தொழுகையாளியா இருக்கணும், தஹஜ்ஜத்து தொழுகிறவனா இருக்கணும், ராத்திரி பூரா நின்னு வணங்கணும், பகல் பூரா நோன்பு வைக்கணும் அப்படி சொல்வார்கள் என்று பார்த்தால் பெருமானார் வேறு ஒரு பாதையை போட்டு தருகிறார்கள். நல்ல மனைவி இருக்கட்டும், வீடு விசாலமாக இருக்கட்டும், நீ சொர்க்கவாசி, நீ நற்பாக்கியவான். ஏன் வீடு விசாலமாகணும்? வீடு ரொம்ப சுருக்கமா இருக்கக்கூடாது, குறுகிய வீடு. இன்னைக்கு நம்ம ஊரு அதுக்கு ஒரு உதாரணம். நம்ம சாலிஹீன்கள், நம்ம முன்னோர்கள் வீடு ரொம்ப விசாலமா வச்சிருந்தாங்க. ஒவ்வொரு வீடும் பார்த்தீங்கன்னா சுபஹானல்லாஹ், அஹ் நம்ம ஊர்ல பழைய வீட்டெல்லாம் நீங்க பார்த்தா அந்த வீடெல்லாம் இன்னைக்கு நாலா போடப்பட்டிருக்கு. அவங்க இருந்த அந்த வீட்டை நாலாக பத்து இருபது தஞ்சில, அஹ், பத்து சென்ட், அஞ்சு சென்ட், ஏழு சென்ட் இப்படி வீடு கட்டி ஏன் அதை எழுதுறாங்க ரசூலுல்லாஹ்? ஏன் வீடு விசாலமாகணும்னாங்க? வீடு விசாலமானால் மன அமைதி ஏற்படும்ங்கிறாங்க. வீடு விசாலமானால் மனிதனின் உள்ளமும் விசாலமாகும். விசாலத்திற்கு அல்லாஹ்ட்ட மதிப்பு இருக்கிறது. விசாலமா செலவு செய்யுங்கள் நாங்க. ஏன் விசாலமா அல்லாஹ் கொடுப்பான்? விசாலமா செலவு செய்யுங்கள், விசாலமாக அல்லாஹ் கொடுப்பான். அவன் கொடுப்பதற்கும் உன்னை பார்த்து தான் கொடுக்கிறான். நீ எப்படி செலவு பண்ற அப்படி கொடுப்பான். நீ ரொம்ப பண்றியா ரொம்ப கொடுப்பான், கம்மியா பண்றாயா கம்மியா கொடுப்பான். அல்லாஹ்வுக்கு தெரியும் உனக்கு தேவை இவ்வளவுதான்.
இவருக்கு நான் ஒரு லட்சத்தை கொடுத்தாலும் இவர் ஆயிரம் ரூபாய் தான் செலவு பண்ணுவார், ஆயிரத்தையும் கொடுத்துருவோம். அவருக்கு ரெண்டு லட்சம் கொடுக்கணும். ஏன்? அவர் ரெண்டு லட்சம் செலவு பண்ணிட்டார். சொன்னது நபிகள் நாயகம், நீ செலவு பண்ணுவதற்கு ஏற்ப. அதனால எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுக்கிறது இல்லை. குடும்ப செலவு பெருசா, அல்லாஹ்வின் வரவும் பெருசுதான். நீ சுருக்குனாயா அவனும் சுருக்கி கொடுப்பான். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்ஃபிகி, அஸ்மா நாயகி பார்த்து சொன்னாங்க, அன்ஃபிகி லா துஹ்சி. அஸ்மா, செலவு செய்யுங்கள், கணக்கு மாத்திரம் பார்க்காதீர்கள். கணக்கு பார்த்து கணக்கு பார்த்து செலவு செய்யறது. எட்டு ரூபா அங்க செலவழிச்சிருக்கோம், இங்க பத்து ரூபா செலவழிச்சிருக்கோம், வேண்டாம். குடும்ப செலவிலே என்ன கணக்கு, மனைவிக்கு கொடுப்பதில் என்ன கணக்கு, பிள்ளைகளுக்கு கொடுப்பதில் என்ன கணக்கு, கணக்கு பார்க்காமல் செலவு செய்யுங்கள். ஃபயுஹ்சில்லாஹு அலைக், நீங்கள் கணக்கு பார்த்து தான் செலவு செய்ய வேண்டுமா? பரவாயில்லை, அல்லாஹ்வும் கணக்கு பார்த்தே கொடுப்பான். அவன் கொடுப்பதும் கணக்கு பார்த்து. நீ எண்ணி கொடுத்தால் எண்ணி கொடுப்பான், அள்ளி கொடுத்தால் அள்ளி கொடுப்பான். அவன் சுன்னத்து அது. நீ எண்ணி கொடுத்தால் அவனும் எண்ணி கொடுப்பான், நீ அள்ளி கொடுத்தால் அவனும் அள்ளி கொடுப்பான். பாருங்கள், பரீட்சை செய்து பார்க்க போறீர்களா? அல்லாஹ்வை பார்க்க வேண்டாம். நாங்கள் அனுபவத்தையே சொல்கிறோம், அனுபவத்தை சொல்கிறோம். அவன் கொடுப்பதில் விசாலமானவன். வீடு விசாலமாக இருக்கட்டும் என்றார்கள், அது நிம்மதி கிடைக்கும் என்கிறார்கள், உள்ளங்கள் விசாலமாகும் என்கிறார்கள், மன ஓர்மை ஏற்படும் என்கிறார்கள், சலசலப்புகள் இல்லாது அமைதிகள் கிடைக்கும் என்கிறார்கள். இன்றைக்கு வீடுகள் சுருங்கி போயிருக்கிறது, உள்ளங்களும் சுருங்கி போயிட்டு. நிறைய வீடு பார்த்தீங்கன்னா ஒரு மையத்தை கூட போட முடியாது, நடமாட முடியாது. ஒருத்தர் நடந்தா ஒருத்தர் படுக்க முடியாது. இப்ப நம்ம ஊரு மெத்தையில நாலு தச்சு அஞ்சு தச்சுலாம் இருந்தது, இருபது தச்சு இருந்துச்சு, அப்புறம் அஞ்சு ஆச்சு. இப்ப அஞ்சை ரெண்டா போட்டு ரெண்டரை. அன்னைக்கு ஒரு வீடு திறப்புலா கூப்பிட்டாங்க, ஒன்னரை தச்சு. எனக்கு உள்ள நுழையிறதுக்கே வெக்கமா இருக்குது, எங்க உட்கார்றது, இவ்வளவுதான் இருக்குது. நான் கேட்டேன், தம்பி பக்கத்து வீடு அண்ணன் வீடு தானே, அது என் பாகத்துல தான் நான் இருக்கணும். அவர் சுருக்கி கட்டியிருக்கிறார். ஒருத்தர் நாலு தச்சு, இவருக்கு ஒன்றையை கொடுத்துட்டு அவர் ரெண்டரையில கட்டியிருக்கார். இதை வாங்கியிருக்கலாமே, வேண்டாம்ங்கிறாங்க நபிகள் நாயகம். வீடும் விசாலமாக இருக்க வேண்டும். வீடு விசாலம் என்பதற்கு மார்க்கம், அதில் ஆழம் இருக்கிறது, பொருள் இருக்கிறது, மன அமைதிக்கு அது வகை செய்யும், வணங்குவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். வீடு ரொம்ப சுருங்கி இருக்குமா, அதுலதான் எல்லாரும் ஒன்னா இருக்கணும், எல்லாருடைய தேவைகளும் எல்லாருடைய காரியங்களும். ஒருவர் தனியா இருந்து எதையும் செய்ய முடியாது. எனவே வீடு விசாலம், நீ சீதேவி என்பதின் அடையாளம். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நல்ல மனைவி அமைய வேண்டும், விரிவான விசாலமான வீடும் இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் வழங்குவானாக. மூணாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னாங்க, சாஹிபுல் ஹசன் பெருமானாருடைய வார்த்தை. மூணாவது ரெண்டாவது யார்? அல் ஜாரு சாலிஹ். அல் ஜாரு சாலிஹ், நல்ல நண்பன் கிடைக்க வேண்டும், நல்ல பக்கத்தில் குடியிருப்பவர் கிடைக்க வேண்டும். ஒரு இடத்துல குடியேற போகிறாயா, தண்ணி வசதி எப்படி இருக்குது, அந்த வீடு எப்படி இருக்குது, அது ரெண்டாவது பாருங்க. முதல்ல அங்கே குடியிருக்கிற பக்கத்து வீட்டில் யார் இருக்கிறார்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும், உன் நண்பர்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும். நீ நற்பாக்கியமுடையவன். ரஜுலு சாலிஹ், அங்கே ஜாரு சாலிஹ், நல்ல நண்பன் யார்? பெருமானார் சொன்னாங்க, கெட்ட நண்பனிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன், கெட்ட அண்டை வீட்டுக்காரனிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். ஏன்? இன்ரா ஹசனத்தன் தஃபனா ஓ இன்ரா சய்யஅத்தன் அஃஸா. அவன் யார்? என் வாழ்க்கையில ஏதாவது உயர்வு ஏற்பட்டால், நன்மை ஏற்பட்டால், நலவு நடந்தால், எனக்கு மதிப்பு கிடைத்தால் அதை மூடுவான், மறைப்பான், யாருக்கும் தெரியாமல் ஆக்க முனைவான். எனக்கு ந-, என்னுடைய வாழ்க்கையில தீங்கு நடந்தால், ஏதாவது சங்கடமான காரியம் நடந்தால் அதை ஊரெல்லாம் பரப்புவான். அப்படிப்பட்ட நண்பனை விட்டு பாதுகாப்பாயாக, அப்படிப்பட்ட பக்கத்து வீட்டுக்காரனிலிருந்து பாதுகாப்பாயாக. நமக்கு தீங்கு நடந்தால் பரப்புவான், நமக்கு நன்மை நடந்தால் மறைப்பான். நமக்கு பேர் வரக்கூடாது, நமக்கு நல்ல பேர் வருவதற்கு இடம் அவன் மனசு கொடுக்காது. அந்த நண்பன் வேண்டாம். எனவே நல்ல நண்பர்கள் நமக்கு இருக்கிறார்களா? நம்ம சீதேவிகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் அராதல்லாஹு பிஹி கைரன் யர்சுகுஹு கலீலன் சாலிஹா. அல்லாஹ் ஒருவருக்கு நலவை நாடினால், அல்லாஹ் உங்களுக்கு நலவு நாடுறான், நீ நல்லா இருக்கணும்னு முடிவு பண்றான், உன் அந்தஸ்து அல்லாஹ் உயர்த்த நினைக்கிறான், என்ன பண்ணுவான்? மன் அராதல்லாஹு பிஹி கைரன் யர்சுகுஹு கலீலன் சாலிஹா, நல்ல நண்பரை நசீபாக்கி கொடுத்துருவான். உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் அல்லாஹ் முடிவு செய்தானா உங்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். அல்லாஹ்வின் அச்சம் உள்ள நண்பர்கள், மார்க்க பக்தி உள்ள நண்பர்கள் உங்களுக்கு நசீபாகுவார்கள். நல்ல நண்பர்கள் கிடைக்கிறார்களா? நீங்கள் சொர்க்கவாசிகள், நீங்கள் நற்பாக்கியமுடையவர்கள். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா நட்புங்கிறது ஆழமான விளைவை ஏற்படுத்தும். சகவாசம், எந்த சகவாசத்தில் இருக்கிறோமோ அந்த சகவாசம் நம்மையும் பாதிக்கும். நல்ல குணம் உள்ளவங்களோடு இருந்தா நமக்கு நல்ல குணம் வரும். உதாரணம் சொல்லுவாங்க, வானத்திலிருந்து மழை பெய்யுது பாருங்க, அந்த மழை துளி, அந்த மழை துளி கடலில் விழும். கடலில் விழும்போது கடலின் சகவாசத்தால் அந்த நல்ல தண்ணீரும் உப்பாக மாறிடும். மழை துளி உப்பு நீர் அல்ல, மழை நீர் உப்பு நீர் அல்ல, அது கடலிலே கலக்கிற போது உப்பாக போகிறது. அதே மழை நீர் சிப்பியின் வாய் பிளந்திருக்க விழும். சிப்பியின் வாய்க்குள்ளே போன போது சிப்பியின் சகவாசத்தால் அது முத்தாக மாறும். வானத்தில் இருந்த விழுந்த மழை துளி முத்தாக, விலை மதிக்க முடியாத முத்துக்களாக போகிறது சிப்பியின் சகவாசத்தால். அது சாக்கடையில் விழும், நாற்றமாக மாறுகிறது. துளுவது ஒரே துளிதான், விழுவது ஒரே துளி, அது எங்கே போய் சேருகிறதோ அந்த குணம் இதற்குள் ஏற்படுகிறது. சாக்கடையில் கலந்து சாக்கடையாக போகிறது, கடலிலே கலந்து உப்பாக போகிறது, சிப்பிக்குள்ளே போய் முத்தாக மாறுகிறது. எனவே நாம் யாரோடு இருக்கிறோமோ அவங்க குணம் நம்மில் பிரதிபலிக்கும். அதனால தான் காத்தமுன் நபியின் நல்ல நண்பர்கள் நீ சீதேவி என்பதின் அடையாளம், நல்ல நண்பர்கள் வேணும் என்கிறார்கள். ஜாரு சூ, உன் வீட்டுக்கு பக்கத்தில் இருப்பவர் நல்லவராக இருக்க வேண்டும், உன் தோழமையில் இருப்பவர் நல்லவராக இருக்கணும். அப்படி ஆளை பார்த்து நட்பு வைக்கணும். அதனால ஏதாவது ஒரு ஊருக்கு குடியேற போறோம்னா அந்த ஊர்ல தண்ணி வசதி என்ன, வீட்டு வசதி என்ன அப்படிலாம் பார்க்கக்கூடாது. நல்ல மனுஷங்க இருக்கிறாங்களா, அக்கம் பக்கத்துல சீதேவிகள் இருக்கிறாங்களா, குர்ஆன் ஓதுறவங்க இருக்கிறாங்களா, மார்க்கமுடையவங்க இருக்கிறாங்களா, ஆனா வாழ்க்கையில ஹைர் கிடைச்சிடும். நாலாவது சொல்லி முடிக்கிறார்கள் நபிகள் நாயகம், மர்கபுல் ஹனி, உன்னை மகிழ்ச்சிப்படுத்துகிற வாகனம் இருக்க வேண்டும், நல்ல வாகனம். ஒரு சொர்க்கவாசின்னா ரசூலுல்லாஹ் ஒரு ஆன்மீகவாதி என்று மாத்திரம் இங்கே முடிவு செய்கிறோம். உயர்ந்த ஆன்மீகவாதி. என் அழகான வாகனமும் நான் ஒரு சொர்க்கவாசியின் அடையாளம். அழகான வாகனங்கிறாங்க. அழகான வாகனம் என்ன? என் பயணத்தை இலகுவாக்கி தரும். நல்லா கவனிச்சுக்கணும். என் பயணத்தை இலகுவாக்கி தரும். நான் எப்படி விரும்புவேனோ அப்படி அது அமையும். அந்த வாகனம் எனக்கு அசௌகரியங்கள் இல்லாமல் என்னை பாதுகாக்கும், சடைவுகள் ஏற்படாது. நான் பயணத்திலேயே வணங்கவும் முடியும், தேவைகளை பூர்த்தி செய்யவும் முடியும். என் பயணங்களின் கஷ்டங்களை இல்லாமல் ஆக்குகிற வாகனம் நீ நற்பாக்கியமுடையவனின் அடையாளம். இப்பமெல்லாம் அந்த மாதிரி பார்த்து வாகனம் வாங்குறது இல்லை. வாகனம் நல்லா அழகா இருக்குது, நல்ல சிறப்பா இருக்குது, இதுல போனா லேசா இருக்கும், இது நம்ம உடம்புக்கு அலுப்பு வராது அப்படிலாம் பார்க்கறது இல்லை. அந்த வாகனம் யார் நம்ம ஓட்டினா கேட்கணும் மற்றவங்க, ஓ ராயல் இருக்கிறார், அது ஒரு மதிப்பு, மரியாதை. அது வசதியா இருக்குதா, அல்ஹம்துலில்லாஹ். வாகனத்திற்கான வழிகள் அதுல இருக்குதா, அலுப்பை குறைக்குதா, பயணத்தை லேசாக்கி தருகிறதா, ஹதீஸ்ல எழுதுறாங்க. இப்ப நல்ல வாகனம் ஏன் சொன்னாங்க? வாழ்த்து பெறுகிற வாகனம்னு பெருமானார் சொர்க்கவாசிக்கு நற்பாக்கியத்திற்கு அடையாளமா சொல்றாங்களே, அந்த வாகனம்னா என்னன்னு எழுதுறாங்க. என் பயணம் இலகுவாகும், என் தேவை பூர்த்தியாகும், எனக்கு அலுப்பு வரக்கூடாது, கஷ்டம் வரக்கூடாது. குதிரையாகட்டும், ஒட்டகமாகட்டும், காராகட்டும், பைக்காகட்டும், எனக்கு சிரமங்களை தராத நிலையில் இருக்கணும். அதனாலதான் வாகனத்துல பயணம் ரொம்ப லேசாக்கணும். பைக்ல பயணம் செய்யறோம், ட்ரெயின் வசதியா ட்ரெயின்ல போகணும். ஏன் நல்ல வாகனம், நல்ல வாகனமும் உன் ஆரோக்கியத்தின் அடையாளம், நீ நற்பாக்கியவானின் அடையாளம். இல்ல ட்ரெயின்ல போனா காசு ரொம்ப ஆகும் அப்படின்னு நம்ம பஸ்ஸில் போறது, அல்லது நம்ம இப்ப ரிசர்வேஷன் இல்லாம அன்ரிசர்வேஷன்ல போய் உட்கார முடியாம படுக்க முடியாம நிக்க முடியாம கஷ்டப்படுறது. அதுக்காக சம்பாதிச்சோம், சம்பாதிக்கிறோம். பயணமும் அழகாக வேண்டும், இலகுவாக வேண்டும், பயணம் சிரமமாக கூடாது. அப்படி வாகனம் உனக்கு இருக்குமா, நீ நற்பாக்கியமுடையவன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால வாகனம் வாங்குற போது அப்படி நிய்யத்துல வாங்கணும். இது என்னுடைய பயணத்தை லேசாக்கணும், போற இடங்களில் எல்லாம் தீனை பாதுகாக்கிறதுக்கு உதவியா இருக்கணும். இந்த வாகனத்துல போறோமா அங்க போய் நிப்பாட்டிக்கிடலாம், தொழுதுகிடலாம், எந்த அலுப்பும் ஏற்படாது. அந்த மாதிரியான வாகனம் நீ சீதேவி என்பதன் அடையாளம் என்றார்கள் ஹாத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் அதுல கவனம் வைத்திருந்தார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நாலு பாக்கியங்களையும் நமக்கு நசீபாக்கி தருவானாக. கடந்த காலம் நம்மிடத்திலிருந்து நிறைவாகிறது, அடுத்த ஹிஜ்ரி ஆண்டு துவங்குகிறது. துவங்கும் ஆண்டையும் நாம் எப்போதும் அருள் பெற்றவர்களாக இருக்க செய்வானாக. நற்பாக்கியங்களின் அத்தனை வாசலிலும் நுழைந்து செயல்பட்டவர்களை கபூல் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்து அருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்து அருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.